உடனே சேர்ந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே சேர்ந்து
அப்படி ஒரு கூட்டணியாக போவாருன்னு தவிர ஒரு தனியாக போய் அங்கே போய் மாட்டிப்பாரா? தனியாக போனான்னா அவர் ஒரு நாள் செய்தியோடு அவர் காணா போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் vijay கட்சியில் இருக்காரா இல்லையான்னு கேள்வி கேட்க வேண்டிய சூழல் வந்துடும் ஆக்சுவலாக.
குழி பறித்து தோக்கடிக்கிற வேலை தான் நீங்க நானா.
ஆமாம், இனிமே ஆமாம், ஒன்று இவங்க அவங்கள அவரை தோக்கடிக்கணும், இல்லை அவங்க இவரை தோக்கடிக்கணும், அவ்வளோதான். அந்த லெவல் தான் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு வந்து குருஷேத்திர போர் தயாராகிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இவர்கள் ஆதரவாளர் அங்கே ஸ்லீப்பர் செல்லு, அவருடைய ஆதரவாளர் இங்கே ஸ்லீப்பர் செல்லு.
இங்கே ஸ்லீப்பர் செல்லு. ஆமாம்
நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களை எப்படி சேர்க்க முடியும்? அந்த ஒரு வார்த்தையை வந்து பேசு
சார், நம்பிக்கை துரோகம் இல்லை சார். ஜெயலலிதாவுக்கும் வீரப்பனுக்கும் இருந்த தகராறு நாடுக்கே தெரியும். ஆனால் வீரப்பனை சேர்த்தாங்களா இல்லையா?
சார்.
கட்சி ஒற்றுமை தான் சார் முக்கியம். எஸ்டிஎஸ் துரோகம் பண்ணிட்டு போனார் எம்ஜிஆருக்கு, எஸ்டிஎஸ் சேர்க்கல எம்ஜிஆர்.
இல்லை, அந்த அந்த பட்டியலை வந்து இவர்களை சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பாக தினகரன் அந்த ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அந்த அவருடைய நோக்கம் என்னென்னா எடப்பாடியோட சேர்றது கிடையாது, அதிமுகவை வீழ்த்துறது. ஏன்னா அப்போ தான் எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவு கொண்டு வர முடியும்ட்டு எடப்பாடிக்கு ஒரு சரிவை ஏற்படுத்தணும் அப்படின்றதான் தினகரனுடைய நோக்கம் ஆக்சுவலாக. அதிமுக வீக்கானாலும் பரவாயில்லன்னு பாஜக நினைக்குது. இந்த எலெக்ஷன்ஸில் அதிமுக வீக்கானாலும் பரவாயில்ல, 29 நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா நமக்கு வந்து அசம்பிளி முக்கியம் இல்லை, இப்போ 4 இடத்த 8 இடமாக்கினா போகிறோம், 10 இடமாக்கினா போகிறோம். இவருக்கு அது முக்கியம். இவருக்கு முதலமைச்சராக கனவுல இருக்கார். அப்போ இவர் தான் வந்து தியாகம் பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், ஒரு ஆளுமையோடு ஒன்று சேர்க்கணும். இவரே வேண்டாம்னா அப்போ நீ வந்து இதோட பலனை நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க, இதோட விளைவை நீங்கள் அனுபவிங்கன்ட்டு பாஜக நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. நிறைய அதிமுக தொண்டர்களை விசாரித்தேன், கீழ் லெவலில் இருக்கிறவங்களெல்லாம். ஏன் சார் திமுக காரங்களாம் ரொம்ப வேலை செய்கிறாங்க, நீங்கள் யாரும் உங்களெல்லாம் சீன்லேயே பார்க்க முடியலையே அப்படின்னா
ஆனால் அது தொடர்பாக வந்து ரொம்ப கடுமையான கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காரு ஜெயக்குமாரும் எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே. பார்த்தீங்கன்னா
வச்சுட்டு இருக்காங்க. கீழ் லெவலில் admk வேலை செய்யலையே. sengottaiyan வந்து தனியாக போய் தமாகால சேர்றதுன்றது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. தனியாக போகாமல் ஒரு அணியாக ops தினகரனோட போய் இணைவதற்கான, சேர்ந்து அணியாக இருந்து செயல்படுவதற்கான வாய்ப்பும், எடப்பாடியை வந்து அதிமுக எங்கெங்கே போட்டி போடுறதோ அதை தோல்வியடைகிறதுக்கான ஒரு தோல்வியடை செய்வதற்கான ஒரு நடவடிக்கைகளும் அவங்க எடுப்பாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
தமிழக அரசியல் களம் வந்து வேகம் எடுத்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. விறுவிறுப்பான தளங்களில் உங்களுடைய விறுவிறுப்பான பதிலை நோக்கி நேயர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய வித்தியாசமான கேள்விகளுக்கு உங்களுடைய விறுவிறுப்பான பதிலை வந்து எல்லா தரப்புலையும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க.
இந்த கேளுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சார், sengottaiyan அவர் வந்து அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் வந்து என்ன முடிவு எடுக்க போறாருன்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தாவேக்கையில இணைய போறார் அப்படின்ற பேச்சு. ops வந்து நேத்தி அவருடைய ஆதரவாளர் கூட்டினதுக்கு அப்புறம் அதில் பேசின பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்தது. டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே தான் கெடு, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு புதிய அணியை வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து ஒரு எச்சரிக்கை விதமாக eps அவர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு ஆணையை பிறப்பிக்கிற மாரி செய்திருக்கிறார்.
அவருடைய அந்த நிலைப்பாடு, அவர் வந்து மீண்டும் தங்களை வந்து சேர்க்கலின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வந்து புதிய அணி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும் சார்? அவர் வந்து அரசியலில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஒவ்வொரு அணியாக இருந்தே காய் நகர்த்துறாங்க, அதுக்கே வந்து பலன் கிடைக்காத இந்த காலத்தில் இப்போ கெடு விதித்து அதன் மூலிமா வந்து பலன் அடைவது என்பது அது எளிதில் சாத்தியமா அவருக்கு?
அதாவது அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டவங்க, sengottaiyan நீக்கப்பட்டார், ஒற்றுமைக்காக குரல் கொடுத்தாரு, நீக்கப்பட்டார், பதவியை பிடுங்கினாங்க. அப்புறம் ops ஓட சேர்ந்து பேட்டி கொடுத்தார் தினகரனோட, அதுக்கு பதவி அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. நீக்கின பிறகு எடப்பாடியை பற்றி என்ன சொன்னார், கொடநாடு விஷயத்தில் A1 குற்றவாளின்னு எடப்பாடியை குற்றம் சாட்டினார் sengottaiyan. ஸோ இவ்வளோ தூரம் கடுமையாக போய் பேசினார். அப்புறம் ஒற்றுமைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன், பாஜக தான் தலைவர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கேன்னு வேற சொன்னார். அப்போது அவர் சொன்னதுலேருந்து ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அதிமுக ஒற்றுமைக்குள்ளே பாஜகவுடைய பிளே ஒன்று இருக்குது, அவங்க விளையாட்டு ஒன்று இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அப்போ அவங்க விளையாட்டு என்ன ஆக்சுவலாக, அவங்க விளையாட்டு என்னென்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதம் அமைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவை பலப்படுத்த வேண்டும்னு ஒரு விஷயத்தை வந்து பாஜக தொடர்ந்து சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஓ sengottaiyan கூட இல்லை, சசிகலா தினகரன் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து பாஜக அணியிலேருந்து பாமகவும் பிரிஞ்சு போச்சு, அது இன்னும் வந்து சேரல. அதிமுக அணியிலேருந்து தேமுதிக பிரிஞ்சு போச்சு, இன்னும் வந்து சேரல. அப்போது இவங்க அதிமுகலேயே விலக்கப்பட்டவர்கள், அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க சவுத்துலலாம். அதனால் அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாஜக சொன்னபோது எடப்பாடி வந்து அது சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அது ப்ரெஷர் ரொம்ப அழுத்தமாக கொடுக்குறாங்க, நீ வந்து அவங்கள சேர்த்தே ஆகணும், இல்லாட்டி நம்ம அணி வந்து திமுக அணியை வந்து வீழ்த்த முடியாது. ரெண்டாவது நம்ம கூட யாராவது கூட்டணி வந்தாங்கன்னா நம்ம பலமாக இருந்தால் நம்மக்கிட்ட வருவாங்க, இல்லாட்டி அவங்க vijay காத்துட்டு இருக்காரு, vijayகிட்ட போயிடுவாங்க அப்படின்னும் போது இவருக்கு இப்போ எடப்பாடிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாஜகவோட அழுத்தத்தை தாங்கிட்டு அவங்கள ஏற்றுக்கிறதா, அவங்கள ஏற்றுனாங்கன்னா இவருக்கு இவர் தலைமை பிரச்சனை வரும். இவர் என்ன நினைக்கிறாரு, வரப்போகிற எலெக்ஷன்ஸில் இவர் தலைமையில் தேர்தலை சந்திச்சா தோத்தாலும் ஜெயித்தாலும் கட்சி நம்மகிட்ட இருக்கும்னு நினைக்கிறார். ஆனால் அவங்களையும் சேர்த்துட்டு தோத்துட்டாங்க வச்சுக்கோங்க, கட்சி இவர் தலைமையில் கையிலேருந்து போயிடும், அது ஒரு போட்டி வரும் இல்லைங்க. அதனால பயப்படுறாரு, அவங்கள சேர்க்கறதுக்கு பயப்படுறாரு. ஆனால் இவர் வந்து எடப்பாடி வந்து ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கார். ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கிற ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவார், அனைவரையும் அரவணைத்து கொண்டு போனால் தான் நம்ம அந்த ஓட்டுகளை வாங்க முடியும், நம்ம முதலமைச்சராக முடியும், நம்ம முதலமைச்சரானால் எல்லாரையும் நம்ம சமாளிக்கலாம், அந்த ஆளுமை நமக்கு இருக்குன்னு அவர் நம்பணும். அவர் ஆக்சுவலாக அவருக்கு அந்த ஆளுமையை நம்பிக்கை இல்லை, அவர் மேலேயும் நம்பிக்கை இல்லை
இல்லை, அவர் சொல்றது என்னன்னா, நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களை எப்படி சேர்க்க முடியும், அந்த ஒரு வார்த்தையை வந்து பேசுறாரு.
சார். நம்பிக்கை துரோகம் இல்லை சார். ஜெயலலிதாவுக்கும் வீரப்பனுக்கும் இருந்த தகராறு நாடுக்கே தெரியும். ஆனால் வீரப்பனை சேர்த்தாங்களா இல்லையா? கட்சி ஒற்றுமை தான் சார் முக்கியம். எஸ்டிஎஸ் துரோகம் பண்ணிட்டு போனார் எம்ஜிஆருக்கு, எஸ்டிஎஸ் சேர்க்கல எம்ஜிஆர்.
இல்லை, அந்த அந்த பட்டியலை வந்து இவர்களை சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
கண்டிப்பாக ஜெயலலிதாவுக்கும் ஆர்எம் வீரப்பனுக்கும் நடந்த சண்டை எப்படிப்பட்ட சண்டை, ஜெயலலிதா வந்து ஜெயலலிதாவோடு யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம்னு அண்ணா பத்திரிகையில் அறிக்கை வந்தது. அது எம்ஜிஆரே அறிக்கை விட்டார். வீரப்பன் அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணார். அப்படிலாம் இருந்த ஒரு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுபட்டாங்கல்ல, துணை பொதுச் செயலாளர் அப்பாயின்ட் பண்ணாங்களே ஜெயலலிதா. அப்படிலாம் இருக்கும்போது கட்சியோட ஒற்றுமைக்கு நீங்கள் பல விஷயங்கள்லாம் பண்ணணும். அது வந்து ஒரு தலைவர், அவங்களாம் செல்வாக்கு மிக்க தலைவர்கள், அவர்களுக்கு அவர்கள் மேல் நம்பிக்கை இருந்தது, அதனால் அவங்க எல்லாரையும் சேர்த்தாங்க. இவர் வந்து செல்வாக்கு இல்லாத தலைவர். எடப்பாடி வந்து செல்வாக்கு கிடையாது, அவர்கிட்ட கட்சி இருக்குது, எப்படியோ அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக இவர் பின்னாடி வச்சிருக்கார். அந்த நம்ம செல்வாக்கு இல்லாத இருக்கோம், நம்ம இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்மளை வந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு அவர் பயப்படுறார். ஆனால் அவர் என்ன பண்ணணும், முதலமைச்சராக கனவுல இருக்கிற எல்லாரும் சேர்க்கணுன்றதான் அடிப்படையான விஷயம். நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க வச்சுக்கோங்க வெற்றி பெற்று, அப்போ நீங்கள் அவங்கள மேனேஜ் பண்ணுறது ஈஸி ரொம்ப. அதனால் ஒரு நம்பிக்கையோடு தான் செயல்பட வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் எல்லாரும் ஏன் சேர்க்க மாட்டேங்கிறீங்க, பயப்படுறீங்க? அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க ஒற்றுமைக்கான குரல் கொடுத்தாங்க. யார், செங்கோட்டையனும் சரி ஓபிஎஸும் சரி. தினகரன் அந்த ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அந்த அவருடைய நோக்கம் என்னென்னா எடப்பாடியோட சேர்றது கிடையாது, அதிமுகவை வீழ்த்துறது. ஏன்னா அப்போ தான் எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவு கொண்டு வர முடியும்ட்டு எடப்பாடிக்கு ஒரு சரிவை ஏற்படுத்தணும் அப்படின்றதான் தினகரனுடைய நோக்கம் ஆக்சுவலாக. இப்போது இப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்து தெளிவாக என்ன சொல்கிறார், நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்றார், எந்த விதத்துலையும் சேர்க்க மாட்டேன்றார், தெள்ள தெளிவாக சொல்லிட்டார்.
தெள்ள தெளிவாக சொன்னதுக்கு
இனிமேல் வந்து இவங்க பாஜகட்டையும் அவர் சொல்ல போகிறார், பாஜகட்டையும் நாங்கள் அவங்களால சேர்க்க போகிறதில்ல. பாஜக என்ன நினைக்கிறாங்க, சரி நீ சேர்க்க போகலையா பரவாயில்ல சேர்க்காத இருந்துக்கோ, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து உன் கட்சி பலவீனமானா அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு அவங்க இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, நழுவிட்டாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. சப்போஸ் இவங்கெல்லாம் போயிட்டு பிரிஞ்சு போயிட்டு இவங்கெல்லாம் vijay கூட ஒரு அணியாக சேர்ந்து நாளைக்கு வந்து போட்டி போட்டு அதிமுக போட்டி போகிற இடத்துல அதோட போட்டி போட்டு ஓட்டுக்களை பிரித்து அதிமுக தோல்வி ஏற்படுத்துகிற அளவுக்கு பண்ணாங்கன்னா பாஜக விட்டுருவாங்க. அதிமுகவுக்கு தோல்வி ஏற்படுத்துகிற அளவுக்கு பண்ணாங்கன்னா எடப்பாடிக்கு தான் வீழ்ச்சி. அது பண்ணாங்கன்னா அது அதிமுக வீக்கானாலும் பரவாயில்லன்னு பாஜக நினைக்குது. இந்த எலெக்ஷன்ஸில் அதிமுக வீக்கானாலும் பரவாயில்ல, 29 நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா நமக்கு வந்து அசம்பிளி முக்கியம் இல்லை, இப்போ 4 இடத்த 8 இடமாக்கினா போகிறோம், 10 இடமாக்கினா போகிறோம், இவருக்கு அது முக்கியம், இவருக்கு முதலமைச்சராக கனவுல இருக்கார். அப்போ இவர் தான் வந்து தியாகம் பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், ஒரு ஆளுமையோடு ஒன்று சேர்க்கணும். இவரே வேண்டாம்னா அப்போ நீ வந்து இதோட பலனை நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க, இதோட விளைவை நீங்கள் அனுபவிங்கன்ட்டு பாஜக நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அப்போது இவங்களுக்கு என்ன வேறு வழி கிடையாது. யாருக்கு, ஓபிஎஸ்க்கோ தினகரனுக்கோ, அவருக்கு தினகரனுக்கு செங்கோட்டையனுக்கெல்லாம் வேறு வழி கிடையாது. ஆனால் அதனால தான் இப்போ செங்கோட்டையனை பற்றின விஷயங்கள்லாம் வருது. நீங்கள் சொன்ன விஷயங்கள், அவர் போய் விஜயோட சேருவார்னு. இப்போ vijay தனியாக இருக்கார், நான் தான் முதல்வர், எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். நாங்கள் ஏன் அதிமுகவோட சேரணும், 26% ஓட்டு எங்களுக்கு இருக்குன்னு ஆதவர்ஜுனா பேசுகிறாரு. ஸோ அவங்க தனியாக நிற்கிறது, தங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்குறதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போது தினகரன் அங்கே போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அவரோட சேர்ந்தாதான் அதிமுக வீழ்த்த முடியும்னு அவர் நினைக்கிறார். இப்போ செங்கோட்டையனும் ஓபிஎஸும் தினகரனோடு சேர்ந்து ஒரு அணியாக போய் விஜய்கிட்ட சேர போகிறாங்களா, இல்லை sengottaiyan தனியாக போய் vijay கட்சியில் சேர போகிறாருன்றதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்திருக்கிற செய்திகள்லாம் என்னென்னா, sengottaiyan தனியாக போய் 27ஆம் தேதி போய் சேர போகிறார் அப்படின்னா. பட் ஆனால் இதில் வந்து sengottaiyan மாதிரியான ஒரு சீனியர் லீடர், vijay மாதிரியான ஒரு கட்சி இப்போ ஆரம்பித்து வந்திருக்கிறவர்கிட்ட அந்த சூழல், அந்த இப்போ அவர் இருக்கிற சூழலில் இவர் போய் அங்கே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆவார்ன்றது ஒரு கேள்வி இருக்குது. ரொம்ப சீனியர் லீடர் இவர் போய் அங்கே விஜய்கிட்ட போய் ஃபிக்ஸ் ஆவாரா?
ஆமாம், ஆனால் எல்லா சீனியரும் அதை யோசிக்கிறாங்க.
இப்போது பண்ருட்டி வந்து ஓபிஎஸோட இப்போ இருக்கார் அப்படின்னா வந்து ops ரொம்ப நாள் அரசியலில் இருக்கார். அவருக்கு ஒரு ஆலோசனை லெவலில் பண்ருட்டி இருக்கார். நேற்று கூட அந்த மீட்டிங்கு தலைமை தாங்கியிருக்கார். அது வந்து வேறு விஷயம். ஓபிஎஸும் 25-30 வருஷமாக கட்சியில் இருக்கார். அதனால் பண்ருட்டி அவருக்கு ஆலோசகராகவோ வழிகாட்டுகிறாரோ இருக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. அது அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம் அது ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது vijay வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவர் செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்கார். அவருக்கு எவ்வளோ ஓட்டு வரும்னு தெரியாது, ஆனால் செல்வாக்கு இருக்குது அவருக்கு. ஆனால் அங்கே 4 அட்வைசர் ஏற்கனவே இருக்கான். எல்லாம் அவங்களே வந்து vijay அவங்களே விஜயை பார்க்குறாங்களா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் அங்கே போனார்னா இவருக்கான ரோல் எங்கே என்ன? இவர் வந்து தினகரனோட சேர்ந்து ops இவங்கெல்லாம் சேர்ந்து தினகரனோட கட்சி பேனரில் போய் ஒரு அணியாக போனாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அவருடைய ஆலோசனை வந்து விஜய்க்கு தேவையாக இருக்கலாம். ஒருவேளை vijay அவர் வந்து எலெக்ஷன் டூர்லாம் நல்லா பிளான் பண்ணுவார். வரப்போகிற எலெக்ஷன்ஸில் அவருக்கு கீழே விஜய்க்கு உதவியாக இருக்கலாம். அந்த மாதிரி எலெக்ஷன் எந்த தொகுதி எப்படி இருக்குது, எப்படி போகணும், எப்படி வரணும், பயணங்கள் எப்படி அமைக்கணும், ஜெயலலிதாக்கே வழிகாட்டினவராச்சே, அதனால் கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் அங்கே போய் சேர்றது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து sengottaiyan முற்றிலுமாக முடிவெடுத்திருப்பாரான்னா எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் அவர் கூட vijay தனியாக இருந்தாருன்னா அவர் கூட தினகரன், ops, சசிகலா விட்டுருங்கோ, இவங்கெல்லாம் செங்கோட்டையன்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க நோக்கம் என்னென்னா ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், அதுக்கு நம்ம வலுவான ஒரு இடத்துல இருக்கணும் நம்ம, அது vijay பெட்டர்னு நினைக்கிறாங்க. பாஜக விட்டு அதிமுக வர மாதிரியான சூழல் தெரியல. ஒருவேளை அவங்க இதை கடைசி கட்டத்தில் வந்து அவங்க vijay கூட சேர்ந்தாங்கன்னா அதிமுக, அப்போது பாஜக தனியாக இருக்கும்ல, அப்போ இவங்க பாஜகவில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தினகரன், ops, செங்கோட்டையன்லாம் அந்த நிலைமை வருமா வராத தெரியாது. ஏன்னா அதிமுக வந்து பாஜக விட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் இப்போ இருக்கிற சூழலில் விஜய்கிட்ட வந்து இந்த ஒரு அணியாக போவார் sengottaiyan தான் நினைக்கிறேனே தவிர தனியாக போவார்னு நான் நினைக்கல. ஆக்சுவலாக
அதான் மூவரணி சேர்ந்து அவங்களுடைய ஆதரவாளர் எல்லாமே சேர்ந்து
அப்படி ஒரு கூட்டணியாக போவாருன்னு தெரிய தவிர ஒரு தனியாக போய் அங்கே போய் மாட்டிப்பாரா? தனியாக போனான்னா அவர் ஒரு நாள் செய்தியோடு அவர் காணா போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் vijay கட்சியில் இருக்காரா இல்லையான்னு கேள்வி கேட்க வேண்டிய சூழல் வந்துடும் ஆக்சுவலாக.
அதை மையப்படுத்தி தான் வந்து ops நேத்தி வந்து பேசுகிற பேச்சு வந்து எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அமைந்திருந்ததா சொல்கிறாங்க. அவருடைய பேச்சு வந்து ஒரு வகையில் வந்து அதிமுக ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சாலும் கொடுத்த சார். இப்போ வந்து நடக்கிற சூழல் பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுகவில் எதிர்கட்சியில் edapadipalaniswamy வந்து எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் அவர் தலைமையில் இயங்கிட்டு இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இயங்கிட்டு இருக்காங்க, கட்சி அவர் பண்ணிட்டு இருக்கு, எல்லாமே சின்ன அவர் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து கட்சி தொண்டர்கள் வந்து இவங்களை 4 பேரையும் நம்புவாங்களா இல்லை அவரை நம்புவாங்களா? அந்த கேள்வியும் நம்ம வந்து கேட்கப்படுதில்லை.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். அதாவது வந்து எடப்பாடி பின்னாடி இருக்கிறவங்க யாரும் தற்சமயத்துக்கு அவரை விட்டு வெளில வர மாட்டாங்க சார். எலெக்ஷன் வரையும் அவரோட தான் இருப்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நீங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க, கட்சியில் இருக்கிறவங்க அவங்க இப்போ கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்காங்க. இப்போது தவெக கூட்டணி இல்லைன்னு இப்போ பொதுக்குழுவில் vijay தீர்மானிச்சிட்டார்ல, நான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தவெக அதிமுக காரங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு எடப்பாடி. என்னன்னா எப்படியும் தவெக நம்ம கூட்டணிக்கு வந்துடும், கொடியை பார்த்த உடனே பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா சொன்னார்ல.
ஆமாம், சொன்னார்.
அப்புறம் உதயகுமார், செல்லூர் ராஜுலாம் என்னென்னலாம் பேசினாங்க, திமுக உங்களை பிடிச்சும் போயிடும் அழிச்சிருவோம்லாம் பயமுறுத்தினாங்கல்ல. அப்படியும் மீறி எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, நான் தான் முதல்வர் அப்படின்னு சொன்ன உடனே அதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் குன்றி போயிடுது, இறங்கி போயிடுது ஆக்சுவலாக. ஏன்னா அதிமுக என்ன நினச்சது, தவெக வந்துன்னா கூட்டணியில் நம்ம வெற்றி நிச்சயம் அவங்க நினச்சாங்க ஆக்சுவலாக. அது பாஜகவோடு இருக்கும்போது தவெக வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. பாஜக விட்டு அதிமுக வருமானா அது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு ஆக்சுவலாக. அதனால் இப்போது அவர் வந்து vijay வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டார் அதிமுகவுக்கு. அது இனிமேல் தரப்பாரான்னு தெரியாது, இன்னைக்கு லெவலில் க்ளோஸ் பண்ணிட்டார். அப்படி இருக்கும்போது அதிமுக காரங்களுக்கு என்னென்னா, நம்ம அவங்க ஏன் இந்த எஸ்ஐஆர் வேலையெல்லாம் கூட அதிகமாக அதிமுக ஈடுபடலைன்னா, கூட்டணி பலமாக இல்லை, எப்படி வின் பண்ண போகிறோம், எதுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நான் நிறைய அதிமுக தொண்டர்களை விசாரித்தேன், கீழ் லெவலில் இருக்கிறவங்களெல்லாம், ஏன் சார் திமுக காரங்களாம் ரொம்ப வேலை செய்கிறாங்க, நீங்கள் யாரும் உங்களெல்லாம் சீன்லேயே பார்க்க முடியலையே அப்படின்னா
ஆனால் அது தொடர்பாக வந்து ரொம்ப கடுமையான கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காரு ஜெயக்குமாரும் எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா.
வச்சுட்டு இருக்காங்க. கீழ் லெவலில் admk வேலை செய்யலையே. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எங்களுக்கு கூட்டணியே பலமாக அமையலை, நாங்கள் வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்கள் வின் பண்ணுற எடப்பாடி வேணால் சொல்லுவார். இப்போது திமுக விட்டு அதிமுக ஓட்டு போடுவாங்க, அதிமுக விட்டு திமுக ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு இது இருந்தது. இப்போ அந்த நிலைமை இருக்கான்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திமுக விட்டு அதிமுகவுக்கு ஓட்டு போடணுமா? அது ஏன் vijay அந்த இடத்துல போட்டிக்கு வர்றார் ஆக்சுவலாக? அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்ட அவர் கொஞ்சம் எடுத்துன்னு போகிறார் ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது அந்த அதிமுக இடத்துக்கு vijay போட்டி போடும்போது இவங்களுக்கு என்னென்னா, விஜயும் நம்மளும் ஒன்று சேர்ந்தா நம்ம வின் பண்ணுவோம்னு அதிமுக நினைக்கிறாங்க. vijay கதவை க்ளோஸ் பண்ணோன்னு இவங்களுக்கு என்ன அவர் முதல்வர் சொல்லிட்டு கதவை க்ளோஸ் பண்ண உடனே இது அதிமுக காரங்களுக்கு உற்சாகம் போயிடுச்சு. உற்சாகம் போயிட்டு அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க? இளைஞர்களே கிடையாது அதிமுகவில், இளைஞர்களே கிடையாது. தமாக தாவேக்கால இளைஞர்கள் இருக்காங்க நிறைய பேர். அதிமுகவில் செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது, எடப்பாடி இருக்கார்.
ஆனால் இளம்பெண்கள், இளைஞர் இல்லை, இளைஞர் அணி இல்லை இளம்பெண்கள் அணின்னு
தாவேக்கால செல்வாக்கு மிக்க vijay இருக்காரு, கட்டுமானம் கிடையாது அங்கே. அதெல்லாம் செயல்படாத இருக்குது. ஜெயலலிதா காலத்தில் ஆரம்பிச்சதெல்லாம் இன்னைக்கு லெவலில் சார் அதிமுக காரங்களோட சராசரி வயசு என்ன தெரியுமா? 55. அந்த கட்சியில் இருக்கிறவங்களோட சராசரி வயது 55. அது அங்கே இளைஞர்களே கிடையாது. அதுதான் அடிப்படையான விஷயம். எல்லாமே வயசானவங்க தான். அதான் அங்கே நிலைமை அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக காரங்க உற்சாகமாக வேலை செய்யலை. பட் இப்போ ஏன் அவங்க வந்து எடப்பாடி பின்னாடி இருக்காங்கன்னா, சரி எலெக்ஷனில் சீட்டு வாங்கணும் மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் எலெக்ஷன் வந்து பணம் கொடுக்க கிடைக்கிற விஷயம் சார். கீழே வரையும் பணம் பாயும் இல்லை உங்களுக்கு, கட்சி பணம் பாயும். ஏதோ ஒரு பணத்தில் ஒர்க் பண்ணிங்கன்னா பணம் வரும் இல்லை கிளை கழக செயலாளர் வரையும். அதனால் தற்சமயத்துக்கு நம்ம ஆட்டத்தை கலைக்க வேணாம், நம்ம இதோடய நம்ம போயிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பின்னாடி இருக்காங்க. அது நல்லாவே தெரியும் ஓபிஎஸ்க்கு, அவங்க யாரும் வரமாட்டாங்கன்ட்டு. ஓபிஎஸ்க்கும் வேறு வழி கிடையாது. அவர் வந்து இனிமேல் வந்து எடப்பாடியை வந்து என்னை சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு கெஞ்சுறதுலையோ கேட்டுக்கிறதுலையோ ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆக்சுவலாக இவர் இனிமேல் எடப்பாடியை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளணும். அப்போ நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறதோ இல்லை தனியாக இருந்து நீங்கள் யார் கூடயோ கூட்டணி சேர்றதோ இல்லை எந்த இடத்துல நீங்கள் அதிமுக தோக்கடிக்கணுமோ அப்படி நீங்கள் தோக்கடிக்கணும். அது தினகரன் ரொம்ப தெளிவாக இருக்கார். எடப்பாடியை தோக்கடிச்சு கட்சியை மீட்போம், துரோகியிடமிருந்து கட்சியை மீட்போன்றார். நீங்களும் அதே லெவலில் துரோகியை தோற்கடித்து கட்சியை மீட்போன்ட்டு sengottaiyan, ops, Dinakaran, Sasikala எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் இவர் vijay வந்து உங்களை கூட்டணி சேர்த்துனாருன்னா அவரோட சேர்ந்து நீங்கள் எடப்பாடி எடுத்து நீங்கள் கேண்டிடேட் போட்டு அதிமுக ஓட்டை வந்து நீங்கள் சிதைச்சு நீங்கள் வின் பண்ண அவங்கள தோக்கடிக்கிறது தான் உங்கள் நோக்கமாக இருக்க முடியும். திமுக தோக்கடிக்கிறது அடுத்த கட்டம் தான். ஏன்னா எடப்பாடி ஜெயிச்சு முதல்வர் ஆகிட்டாருன்னா உங்களை காலி பண்ணிடுவார், நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோத்துட்டாருன்னா உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குது, அதிமுக அரசியல் இருக்குது. அதனால் இப்போ இது ரெண்டு பேருக்குமான ஒரு நீயா நானா போட்டி வந்திருக்கு. இப்போ அந்த நீயா நானா போட்டியில் இனிமேல் சமரசத்துக்கு இடமே கிடையாது, இனிமேல் சண்டை தான் இனிமேல்.
குழி பறித்து தோக்கடிக்கிற வேலை தான் நீங்க நானா.
ஆமாம், இனிமேல் ஆமாம், ஒன்று இவங்க அவங்கள அவரை தோக்கடிக்கணும், இல்லை அவங்க இவரை தோக்கடிக்கணும், அவ்வளோதான். அந்த லெவல் தான் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு வந்து குருஷேத்திர போர் தயாராகிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இவர்கள் ஆதரவாளர் அங்கே ஸ்லீப்பர் செல்லு, அவருடைய ஆதரவாளர் இங்கே ஸ்லீப்பர் செல்லு.
ஆமாம், இங்கே ஸ்லீப்பர் செல்லு. ஆமாம்,
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சசிகலா வந்து இந்த இவங்க 3 பேரோட இப்போ சேர்ற மாதிரி தெரியல. அதாவது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஒற்றுமைங்கிறது இப்போ இல்லை. அவங்க மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா அதிமுக ஒன்றுபடுத்தணும், பலப்படுத்தணும், அதுதான் அவங்க சொன்னது. ஆனால் இவங்களுடைய டோன்லாம் வேற மாதிரியா இருக்கு. தினகரன் டோன் எப்படி இருக்குன்னா, திமுக வெர்சஸ் tvk, விஜயோடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
விஜயோட செல்வாக்கு அதிகமாக இருக்குது,
அதே போல் ops உடைய பேச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை சேர்க்கலைன்னா வேற மாதிரியான விளைவுகள் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டோன் வெளிப்படுது சார். இதெல்லாம் வந்து இப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து கூர்ந்து கவனிப்பாங்களா சார்?
கண்டிப்பாக கவனிப்பாங்க. ஆனால்
நம்ம அதையும் நம்ம வந்து அலட்சியமாக எடுத்துக்க முடியாதுல்ல.
இல்லை அதையும் கவனி. பட் சார், அதிமுகவில் வந்து ஒற்றுமைக்கான குரலை கொடுத்த உடனே எடப்பாடி அதை ஏற்றுக்க மாட்டார் சொல்கிற பிறகு ஏற்றுக்க மாட்டார், உங்களை சேர்த்துக்க மாட்டார் அப்படின்ற போது நீங்கள் அப்புறம் போராடி என்ன பிரயோஜனம்? அந்த கட்சியில் அப்புறம் அந்த கட்சியை நீங்கள் எப்படி நீங்கள் கைப்பற்றுவீங்க, இல்லை அதை எப்படி காப்பாற்றுவீங்க? நாளைக்கு அவர் வந்து உங்களை சேர்த்துக்காதையே வந்து அவர் போயிட்டே இருப்பார், பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு போயிட்டே இருப்பார் அவர். நீங்கள் வந்து அப்போது அரசியல் ரீதியாக நீங்கள் எப்படி உங்களை தக்க வச்சுப்பீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் ஒரு விஜய்ன்ற ஒரு ஆளுமையோட நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர், அவரோட சேர்ந்து நீங்கள் திமுகவில் நேரடியாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் திமுகவில் சேர்ந்தீங்கன்னா அதே ஒரு காரணமாக வச்சு உங்ககிட்ட இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற அதிமுக தொண்டர்களும் போயிடுவாங்க. திமுக போய் சேர்றதுன்றது, ஓபிஎஸ்க்கு கூட்டணி அமைக்கிறதுன்றது யாருக்குமே தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ இல்லை செங்கோட்டையனுக்கோ அது சரியான ஒரு அணுகுமுறை ஆகாது. அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு vijay. அந்த விஜயோட அதிமுக போய் சேர்ந்துட்டாருன்னா, பாஜக இல்லாத அதிமுக மட்டும் போய் சேர்ந்தாங்கன்னா அப்போ இருக்கிற வாய்ப்பு பாஜக போய் சேர்றது. ஸோ இதுதான் வாய்ப்பு. இப்போ இன்றைக்கி இருக்கிற வாய்ப்பு என்னென்னா, தினகரனுக்கோ செங்கோட்டையனுக்கோ ஓபிஎஸ்க்கோ இப்போ இருக்கிற வாய்ப்பு நேராக விஜய்கிட்ட சேர்றது தான். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். அது இருக்கிற சசிகலாவுடைய இது வந்து தனியாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட லெவலுக்கு வந்து விஜய்கிட்ட போயிட்டு பேசுறது, அந்த அரசியல் ரீதியாக பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிமுகவை வந்து நம்ம கைப்பற்றணும், இல்லை அதிமுக ஒன்றாகணுன்றதை எடப்பாடி ஏற்றுக்க மாட்டேன்றார், சசிகலா உட்பட யாரும் ஏற்றுக்க மாட்டேன்றார்.
இல்லை, அவங்களோட வார்த்தையில வந்து இந்த கைப்பற்றணும் அப்படின்னு வார்த்தை வரல, ஒற்றுமைப்படுத்தணும், பலப்படுத்தணும், மீண்டும் அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும்.
இல்லை இல்லை, அவங்க அதெல்லாம் கரெக்டு. எப்படி அதில் உங்கள் ரோல் என்ன ஆக்சுவலாக? எடப்பாடி ஆட்சி அமைச்சா உங்களுக்கு சந்தோஷமாக சொல்லுங்கள். எடப்பாடி இவங்கெல்லாம் ops எல்லாம் நீக்கிட்டு எடப்பாடி மட்டும் ஆட்சி அமைக்கிறாருன்னா உங்களுக்கு சந்தோஷமா? அப்படிலாம் கிடையாது. பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்களால வந்து வேறு எதுவும் சொல்ல முடியாது. இப்போ இவங்க எடுத்த அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஒரு ஹார்டான ஒரு கடினமான ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதை அவங்களால எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இனிமேல் அரசியல் ரீதியாக அவங்க ஒன்றும் எதிர்காலம் வந்து பெருசாக அவங்க வந்து வகுக்கலை. அதிமுக ஒன்று பண்ணணுன்ற ஒரு பாயிண்டில் இருப்பாங்க. நாளைக்கு வந்து எடப்பாடிக்கு ஒரு தோல்வி அடைஞ்சு அந்த கட்சி வந்து தினகரன்ட்ட வந்ததுன்னா அவங்க வரவேற்காதியாக இருக்க போகிறாங்க. கட்சி வந்து ops வந்ததுன்னா, sengottaiyan வந்ததுன்னா அவங்க வரவேற்காதியாக இருக்க போகிறாங்க. எப்படியோ அதிமுக ஒன்றுபடணும். ஒன்று எடப்பாடி இருந்தாலும் எடப்பாடி தலைமையில் ஒன்றுபடணும், இல்லை எடப்பாடியால் முடியலைன்னா மற்றவங்க தலையில் ஒன்றுபடணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் அந்த பாயிண்ட் கரெக்ட் தான், அதில் ஒன்றும் தவறு காணல. அவங்க ஆனால் யார் சைடும் எடுக்காத இருக்காங்க. ஆனால் எல்லாருமே அவங்கக்கிட்ட போய் ஒரு காலத்தில் நின்னவங்க தானே சார் எல்லாருமே. இவங்க எல்லாருமே அவங்கக்கிட்ட நின்று பதவி வாங்கினவங்க, சலுகைகளை வாங்கினவங்க தானே. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க தவிர இவங்களோட போய் அவங்க வந்து அரசியல் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. நீ எடப்பாடியோடலாம் அரசியல் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. ஒன்றுபடுத்தணும்னு ஒரு நினைப்போடு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து இப்போ இருக்கிற சூழலில் வந்து இந்த இதுதான் எடப்பாடியோடைய அந்த அரசியல் ரீதியாக அவர் பின்னடைவு எப்படி ஏற்படுத்துறதுன்னா, sengottaiyan, ops, Dinakaran இவங்க வந்து vijay போய் சேர்ந்து அவரோட ஒரு கூட்டணி அமைச்சு, vijayக்கும் வந்து அதிகாரத்தில் பங்குன்றார், யாரும் அவரோட இதுவரையும் சேரவே இல்லை. அதனால் இவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவருக்கும் ஒரு எம்ஜிஆர் பேரை சொல்லிட்டு இருக்கார்ல, அதனால் இவங்களும் எம்ஜிஆர் பேர் தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் சேர்ந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக வந்து. ஸோ அந்த பாயிண்டில் வந்து இந்த அரசியல் வந்து இன்றைக்கி இருக்கிற லெவலில் sengottaiyan வந்து தனியாக போய் தமாகால சேர்றதுன்றது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. தனியாக போகாமல் ஒரு அணியாக ops தினகரனோட போய் இணைவதற்கான, சேர்ந்து அணியாக இருந்து செயல்படுவதற்கான வாய்ப்பும், எடப்பாடியை வந்து அதிமுக எங்கெங்கே போட்டி போடுறதோ அதை தோல்வியடைவதற்கான ஒரு தோல்வியடை செய்வதற்கான ஒரு நடவடிக்கைகளும் அவங்க எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் பாஜக வந்து அதோட ஸ்டாண்ட் வந்து அதிமுக பலமடையணும்னு சொல்லுது. அதே சமயம் எடப்பாடி யாரையும் சேர்க்க மாட்டேன்றாரு. எப்படியோ விட்டுற போகிறாங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் கெடுபிடி பண்ணி ஏதாவது பண்ணணும்னு சொல்ல போகிறாங்களான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அமித்ஷாலாம் சென்னைக்கு வந்த பிறகு அவர் என்ன பேசுகிறாரு ஏது பேசுகிறாருன்னு பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஆனால் தினகரன்லாம் பொறுத்த மட்டும் அவங்க திருப்பி வந்து எடப்பாடியை முதலமைச்சர் சொல்கிற ஒரு அணியில் நாங்கள் இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக எடப்பாடியை முதலமைச்சர் சொல்லி அந்த இடத்துல வந்து தினகரன் இருக்கவே மாட்டேன்றார். அதனால் இவங்களும் sengottaiyan போன்றவர்களும் அதே ஸ்டாண்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. அதனால் இனிமேல் அவங்க சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. தனியாக நின்று எடப்பாடியை வீழ்த்துவதற்கான முயற்சிகளை அவங்க எடுப்பாங்க.
இந்த மூவர் அணி ஏற்படுத்த போகும் தாக்கங்கள், திருப்பு முனைகள் என்னென்ன விதத்தில் வந்து முக்கியத்துவம் பெறும் என்பதை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்களை நன்றி சார்.